பிரபல நடிகர் நேத்ரனுக்கு கேன்சர் பாசிட்டிவ் என அவர் மகளும் நடிகையுமான அபிநயா வெளியிட்டிருக்கும் வீடியோவால் ரசிகர்கள் அதிர்ச்சியில இருக்கிறாங்க. சின்ன திரையில் பிரபல வில்லன் நடிகராக இருந்தவர் தான் nethrun. இவர் ரியாலிட்டி ஷோ மற்றும் நிறைய சீரியல்களில் நடித்திருக்கிறாரு. நேத்ரனின் மனைவி தீபாவும் நடிகையாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு அபிநயா மற்றும் அஞ்சனா என இரண்டு மகள்களும் இருக்கிறாங்க. பிரபல பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் நிகழ்ச்சியில் nethrun தன்னுடைய மகள் அபிநயாவுடன் கலந்து கொண்டாரு. அப்போதிலிருந்தே அபிநயா பிரபலமானவர். சமீபத்தில் வெளியான கனா காணும் கானங்கள் சீரியலில் அபிநயாவும் நடித்து வந்துட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களில் அபிநயா ஆக்டிவாக இருக்கக்கூடியவர். தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் அபிநயா வெளியிட்டிருக்கும் வீடியோ தற்பொழுது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதில் தன்னுடைய அப்பா நேத்ரனுக்கு கேன்சர் பாசிட்டிவ், ஆனால் அது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விட்டது. இருந்தும் தற்பொழுது அவர் ஐசியூவில் இருக்கிறாரு. சில நாட்களாகவே உடல்நிலை மோசமாக உள்ளது. முதலில் இதை சமூக வலைதளத்தில் பதிவிடுவதா வேண்டாவா என்கின்ற சந்தேகம் இருந்தது. நோயை குறித்து பதிவிட்டால் நான் விமர்சிக்கப்படுவேனோ என நினைத்தேன். இருந்தும் என்னுடைய எண்ணத்தினை புறம் தள்ளிவிட்டு இதனை இன்ஸ்டாகிராமில் சொல்லுகிறேன். என்னுடைய தந்தை குணமாவதற்கு எல்லோரும் வேண்டிக் கொள்ள வேண்டும். உங்களின் வேண்டுதலுக்காகவே இதை பதிவிடுகிறேன். அவர் மீண்டும் குணமாகி முன்பையை விட வலுவாக வர வேண்டும் என நம்புகிறேன். அவருக்காக எவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளுவேன். ஆனால் எதையும் விட்டு கொடுத்ததில்லை. ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் எனவும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் எனவும் குறிப்பிட்டு இருக்கிறாங்க நடிகை அபிநயா.
ஹாய் எல்லாருக்கும். எனக்கு இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எதுவுமே தெரியல. Because அப்பா is not well. அப்பா வந்துட்டு பாஸ்ட் வீக்ஸாகவே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு. So he had cancer positive. அது வந்துட்டு அவங்க சர்ஜரி பண்ணிட்டாங்க. பட் then again இப்போ ஐசியூவில் இருக்காங்க. Because லிவரில் வந்துட்டு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து ரொம்ப நாளாக ஹெசிடேட் பண்ணிகிட்டே இருந்தேன் இதை நான் ஷேர் பண்ணுறதுக்கு. But now I wanted to share it because அப்பாவுக்கு நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணீங்கன்னா அந்த பாசிட்டிவ் எல்லாமே சேர்ந்து அவருக்கு வந்துட்டு சீக்கிரமாக க்யூர் ஆகி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு I am sharing this. So fingers crossed, அப்பா வந்து சீக்கிரமாக சரியாகி வரணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். I hope he'll get back stronger and come back கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் அவருக்காக ப்ரே பண்ணுங்கள். Thank you.